திருநெல்வேலி மண்ணு ஒப்பாரி வைக்கிற மண்ணு கிடையாது, பதிலுக்கு பதில் கொடுக்கிற மண் இந்த திருநெல்வேலி மண். இந்த ஆதிக்க வெறி பிடிச்ச சனாதன கும்பலுக்கு நாங்கள் சொல்கிறோம், அண்ணன் திருமா அவர்களுடைய வாகனத்தை மறிச்சு பாரு, நீ ஒத்த முந்தி ஜாதி வெறியோட அவ்வளோ வெறும் ஜாதியை கொடி கட்டிக்கிட்டு திரிஞ்சான், இப்போ அவ்வளோ வெறும் பாஜக கொடி கட்டிட்டு திரியறான். ரெண்டு பேருக்கும் வித்தியாசமே கிடையாது, ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். அங்கே ஒசூர் பார்டர்ல இருந்து கன்னியாகுமரி பார்டர் வரைக்கும் திருமா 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 திருமான்னு எல்லா செவுத்துலையும் திருமாங்கிற பேர் தான் இருக்கு. அதுவே அவனுக்கு பெரிய ஒரு மனநோயை ஏற்படுத்துது. ஜாதி மத எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பில் தோழர் முருகன் கண்ணா அவர்களின் ஒருங்கிணைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கண்டன அரங்கு கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் பேரறிவாளன் அவர்களே, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அப்துல் ஜபார் அவர்களே, சமூக நீதியே எங்களின் போராட்டம் என்று தொடர்ந்து எங்களோடு களமாடி கொண்டிருக்கின்ற அத்துணை தோழர்களுக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரங்கு கூட்டம்னால நான் எப்போதுமே வரமாட்டேன்னு சொல்லிடுவேன். ஏன் அப்படின்னா, இந்த அரங்கு கூட்டம்னால நல்லா அறிவாக பேசுகிற அஞ்சு பேரை கூப்பிட்டுருவாங்க, அவங்கள முதல்ல பேச விடுவாங்க, அவங்க எல்லாத்தையும் பேசிடுவாங்க. நம்ம அடுத்து என்ன பேச போகிறோம்னு நம்மளுக்கு தெரியாது, பேசையும் வாய்ப்பு இருக்காது. இங்கே எல்லாருக்கும் தெரியும் நம்மளாம் ஏன் கூடியிருக்கோம் அப்படின்னு. இங்கே வந்து அண்ணன் தொல் திருமா அவர்களுடைய வாகனத்தை யாரோ ஒருத்தன் மறிச்சிட்டான், அதனால் அவனுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்லாம் இல்லை. இன்னொரு தடவை நீ மறிச்ச அப்படின்னா உன் கை தனியாக காலு தனியாக பிச்சு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி உன்னை அந்த இடத்துல உனக்கு சொல்கிறதுக்கு மட்டும்தான் அந்த கூட்டம். இங்கே வந்து இது ஒப்பாரி வைக்கிற கூட்டம் இல்லை. அதுபோக இந்த மண் திருநெல்வேலி மண் ஒப்பாரி வைக்கிற மண் கிடையாது, பதிலுக்கு பதில் கொடுக்குற மண் இந்த திருநெல்வேலி மண். அதனால் இந்த மண்ணிலிருந்து இந்த ஆதிக்க வெறி பிடிச்ச சனாதன கும்பலுக்கு நாங்கள் சொல்கிறோம், நீ இன்னொரு தடவை அண்ணன் திருமா அவர்களுடைய வாகனத்தை மறிச்சு பாரு, நீ ஒத்த பாரதிய ஜனதாக்காரன் ரோட்டில் வேட்டி இல்லாமல் தான் அலைய முடியும். வேட்டியை உன் வேட்டியை உறிஞ்சு போடுவோம். நான் என்ன சொல்கிறோம், முந்தி ஜாதி வெறியோட அவ்வளோ பேரும் ஜாதியை கொடி கட்டிக்கிட்டு திரிஞ்சான். இப்போ அவ்வளோ பேரும் பாஜக கொடி கட்டிட்டு திரியறான். ரெண்டு பேருக்கும் வித்தியாசமே கிடையாது, ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். முன்னாடி அவன் என்ன செஞ்சான், அருவா கத்தியோட திரிஞ்சான். இப்போ என்ன செஞ்சான், கயிறில் மஞ்சள் கயிறு கட்டிக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்பாளர்னு சொல்லிட்டு திரியறான். ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அவன்தான் தமிழ்நாட்டிலேயே ஒரு ஆளுமை மிக்கல ஆளுமையான ஒரு தலைவர் வண்டியை ஒத்தையில அப்படியே போய் நின்று இப்படி போஸ்ட் கொடுக்குறானே, இவன் எப்படி இவனே மாதிரி ஒரு பைத்தியக்கார பையன் தான் அங்கே உச்ச நீதிமன்ற நீதிபதியை செருப்பை கொண்டு எறிகிறான்னா இதுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இவனும் பாரதிய ஜனதா சங்கி தான், அவனும் சங்கி தான். என்ன இவன் ஏ இவன் வந்து ஏடிஎம்கேல இருக்கிறான். ஏடிஎம்கேக்காரனும் பாஜக காரன் தான், பாஜக காரனும் ஏடிஎம்கே காரன் தான். ரெண்டு பேருமே தமிழ்நாட்டில் ஒன்றா கலந்துட்டானுங்க. ஏற்கனவே இந்த ஜாதி வெறி பிடிச்சவனுங்க கூட சண்டை போட்டோம். அவனுங்களுக்கு அவனுங்களை நம்மளுக்கு தனியாக தெரியும். இவன் இந்த ஜாதிக்காரன், இவன் இந்த ஊரில் நம்மளை வெட்டணும்னு நினைக்கிறான், அடிக்கணும்னு நினைக்கிறான், ஒடுக்கணும்னு நினைக்கிறான். இவன் இந்த ஜாதிக்காரன், இவன் நம்மளை வெட்டணும் குத்தணும்னு நினைக்கிறான்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இவனுக்கு எல்லாரும் சேர்ந்து பிஜேபின்னு ஒரு அடையாளத்தோடு வரும்போது அது கொஞ்சம் சிரமமான ஒரு காரியமாக தான் இருக்குது. ஏன்னா அவனுக்கு ஆள் பலம், அதிகார பலம், பணபலம் எல்லாமே இருக்குங்கிற ஒரு ஒரு தைரியம். அந்த தைரியத்தின் வெளிப்பாடு தான் அண்ணன் திருமா அவர்களுடைய வாகனத்தை மறிச்சது. இதை இப்படியே கடந்து போயிட முடியுமான்னா அப்படியெல்லாம் கடந்து போட்ட போனால் தவறாக போயிடும். ஏன்னா நீங்கள் ஒரு முப்பது ஆண்டு கால வரலாறை எடுத்துக்கோங்க, அரசியல் வரலாற்றில் அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், இல்லை அருந்தர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், இதில் அனைத்து சமுதாய தலைவர்களை, அரசியல் பண்ணுற தலைவர்களை நீங்கள் ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா அதில் இன்னைக்கு முன்னோக்கி பல தடைகளை தாண்டி இன்னைக்கு பாராளுமன்றம் வரைக்கும் போய் பேசியிருக்கிறாரு அண்ணன் திருமா அவர்கள். அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, அண்ணன் திருமா அவர்களை பறையர் சமூகத்தினுடைய தலைவராக நினைச்சிருந்தாங்கன்னா அவன் வன்னியரை வச்சு சண்டை போட்டு அந்த பிரச்சனையை அப்படியோட நிப்பாட்டியிருப்பான். ஆனால் அவரை தமிழ் இனத்தோட ஒரு தலைவர்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அதனால் மட்டும்தான் அவன் பிஜேபி காரனை வச்சு அவன் அந்த எதிர்ப்பை கொடுக்குறான். அவரை ஒரு ஜாதிய வட்டத்துக்குள்ள அடக்குன்னு நினைச்சா அவனுக்கு ஒரு ராமதாஸ் மட்டுமே போதும், ஒரு காடு வெட்டி குரு போதும். ஆனால் அவனோட எண்ணங்கள் ஃபுல்லாக என்னவா இருக்கு, இவர் அங்கே ஒசூர் பார்டர்லேருந்து கன்னியாகுமரி பார்டர் வரைக்கும் திருமா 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 திருமான்னு எல்லா செவுத்துலையும் திருமாங்கிற பேர் தான் இருக்குது. அதுவே அவனுக்கு பெரிய ஒரு மனநோயை ஏற்படுத்துது. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ ஹெச் ராஜா முட்டா பயெல்லாம் என்ன செய்கிறான், சினிமாவில் நடிக்க வந்துட்டான். அவங்களுக்கு ஜீரணிக்கவே முடியல, சில விஷயங்களை ஜீரணிக்கவே முடியல. அண்ணன் திருமா போன்ற ஒரு ஒரு ஐநூறு பேரை நீங்கள் இந்த சொசைட்டியில் பார்க்கலாம். நீங்கள் மற்ற தலைவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க இண்டிவிஜுவலாக இவர் இப்படி தான் இருப்பான்னு கணிக்கலாம், அந்த தலைவர் இப்படி தான் இருப்பார், அவரை மாதிரி இங்கே வேற ஒரு டிட்டோ யாரையுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் இந்த குளோனிங் முறையில் உருவாக்கி விட்ட மாதிரி தமிழகத்தில் மாவட்ட செயலாளராகவோ மாநில பொறுப்பாளரோ ஒரு ஐநூறு பேர்த்த உருவாக்கி விட்டுருக்காரு. அவன் அந்தந்த மாவட்டத்தில் களமாடுறான். இதுதான் இந்த சனாதன கும்பலுக்கு அச்சுறுத்தலாக இங்கே மாறிடுச்சு. அப்போ திருமாவை கை வச்சாதான் இந்த ஒட்டுமொத்தமான பிரச்சனைகளை நம்ம முடிக்க முடியுங்கிற அந்த எண்ணம் தான் அந்த அவன் வண்டியை மறிச்சது. சரி, வண்டியை மறிச்சிட்டு போகிறான், அது கூட எதர்ச்சியாக நடந்துச்சுன்னு விட்டுருந்தாலும் அதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு வந்தான் பாருங்க, அவன் எவன்லான்னு அதை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவன் யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் அந்த வண்டியை மறிச்சவனோட ஜாதிய பின்புலத்திலிருந்து வர்றவன் புல்லாம் ஒரு டீம் பாம் பண்ணுறான். இன்னொரு பக்கம் அது எப்படிங்க ஒரு வழக்கறிஞரை அடிக்கலாம், வழக்கறிஞரை எப்படிங்க பிரச்சனை பண்ணலாம்னு சொல்லி வழக்கறிஞர் புல்லாம் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க. நமது சார்பாக சமூக நீதி பேசுகிற வழக்கறிஞர்கள் புல்லாம் ஒரு போராட்டம் பண்ணுறான். அவங்க சங்கி கும்பல் புல்லாம் வழக்கறிஞர் புல்லாம் ஒரு போராட்டம் பண்ணுறான். ஆனால் வழக்கறிஞர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், டாக்டர் அதாவது டாக்டருக்கு அப்புறம் மதிக்கிறாங்க, உண்மையை சொல்கிறான்னா வழக்கறிஞர்கிட்ட தான் ஒரு மனுஷன் உண்மையை சொல்கிறான், மதிக்கப்படக்கூடிய ஒரு தொழில். ஆனால் மனசாட்சியே இல்லாமல் ஒரு தவறை நியாயப்படுத்திக்கிட்டு ஒரு நூறு பேர் நின்று நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்கன்னா நீங்கள்லாம் நாட்டை கெடுத்து சீரழிச்சு போடுவீங்க இந்த வக்கீல். அதனால் இந்த இடத்துல எங்கள் அமைப்பின் சார்பாக நாங்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணுறோம். இதற்கு மேல் அண்ணன் திருமா அவர்கள் மீதோ சமூக நீதிக்கு எதிர சமூக நீதிக்காண்டி குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற எந்த தோழர்கள் மீதுமாவது உங்களுடைய வன்மத்தை செலுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா தென் மாவட்டம் இல்லை தமிழகம் முழுவதுமே நீங்கள் நடமாட முடியாத ஒரு சூழலை இந்த தமிழர் ஆட்சி களமும் இந்த சமூக நீதி கூட்டமைப்பும் உருவாக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.